தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். லூக்கா எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் பதினாறு, இறை வசனங்கள் பத்தொன்பது முதல் முப்பத்தி ஒன்று முடிய. அக்காலத்தில் இயேசு பரிசேயரை நோக்கி கூறியது: செல்வர் ஒருவர் இருந்தார். அவர் விலையுயர்ந்த மெல்லிய செந்நிற ஆடை அணிந்து நாள்தோறும் விருந்துண்டு இன்புற்றிருந்தார். லாசர் என்னும் பெயர் கொண்ட ஏழை ஒருவரும் இருந்தார். அவர் உடல் முழுவதும் புண்ணாய் இருந்தது. அவர் அச்செல்வருடைய வீட்டு வாயில் அருகே கிடந்தார். அவர் செல்வருடைய மேசையிலிருந்து விழும் துண்டுகளால் தம் பசியாற்ற விரும்பினார். நாய்கள் வந்து அவர் புண்களை நக்கும். அந்த ஏழை இறந்தார். வானதூதர்கள் அவரை ஆபிரகாமின் மடியில் கொண்டு போய் சேர்த்தார்கள். செல்வரும் இறந்தார். அவர் அடக்கம் செய்யப்பட்டார். அவர் பாதாளத்தில் வதைக்கப்பட்ட போது அண்ணாந்து பார்த்து தொலையில் ஆபிரகாமையும் அவரது மடியில் லாசரையும் கண்டார். அவர், தந்தை ஆபிரகாமே, எனக்கு இரங்கும். லாசர் தமது விரல் நுனியை தண்ணீரால் தண்ணீரில் நனைத்து எனது நாவை குளிரச் செய்ய அவரை அனுப்பும். ஏனெனில் இந்த தீப்பிழம்பில் நான் மிகுந்த வேதனைப்படுகிறேன் என்று உரக்கக் கூறினார். அதற்கு ஆபிரகாம், மகனே, நீ உன் வாழ்நாளில் நலன்களையே பெற்றாய். அதே வேளையில் லாசர் இன்னல்களையே அடைந்தார். அதை நினைத்துக்கொள். இப்பொழுது அவர் இங்கே ஆறுதல் பெறுகிறார். நீயோ மிகுந்த வேதனைப்படுகிறாய். அன்றியும் எங்களுக்கும் உங்களுக்கும் இடையே பெரும் பிளவு ஒன்று உள்ளது. ஆகையால் இங்கிருந்து ஒருவர் உங்களிடம் வர விரும்பினாலும் கடந்து வர இயலாது. அங்கிருந்து நீங்கள் எங்களிடம் கடந்து வரவும் இயலாது என்றார். அவர், அப்படியானால் தந்தையே, அவரை என் தந்தை வீட்டுக்கு அனுப்புமாறு உம்மிடம் வேண்டுகிறேன். எனக்கு ஐந்து சகோதரர்கள் உண்டு. அவர்களும் வேதனை மிகுந்த இந்த இடத்திற்கு வராதவாறு அவர் அவர்களை எச்சரிக்கலாமே என்றார். அதற்கு ஆபிரகாம், மோசேயும் இறைவாக்கினர்களும் அவர்களுக்கு உண்டு, அவர்களுக்கு செவிசாய்க்கட்டும் என்றார். அவர், அப்படியல்ல தந்தை ஆபிரகாமே, இறந்த ஒருவர் அவர்களிடம் போனால் அவர்கள் மனம் மாறுவார்கள் என்றார். ஆபிரகாம், அவர்கள் மோசேக்கும் இறைவாக்கினருக்கும் செவிசாய்க்காவிட்டால் இறந்த ஒருவர் உயிர்த்தெழுந்து அவர்களிடம் போனாலும் நம்ப மாட்டார்கள் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று தவக்காலம் இரண்டாம் வாரம் மார்ச் இருபதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரத்தில் பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் நம்ம எல்லாருக்கும் ஒரு கதை சொல்கிறார். என்ன கதை? ஒரு ஓமை கதை. என்ன ஓமை? ஏழை லாசர் செல்வந்தர் ஓமை. ஓகேங்களா? இதில் பாருங்களேன், அந்த செல்வந்தன் எந்த ஒரு தப்புமே பண்ணல. அவன் அவனுக்கு இருக்கிற காசை வச்சு சந்தோஷமாக இருந்தான், அவ்வளோதான். அவன் ஒன்றும் யாருக்கும் எதுவும் கெடுதலும் பண்ணல. ஆனாலும் ஏன் அவனை நரகத்துக்கு தள்ளினாங்க? ஏன்னா அவனுக்கு ஒரு விஷயம் இருந்து அவனால் பண்ண முடியும், ஏழைகளுக்கு உதவி செய்ய முடியும், அந்தளவுக்கு கடவுள் வந்து அவனுக்கு கொடைகள் வழங்கியிருந்தும் அவன் என்ன பண்ணல, அதை ஏழைகளுக்காக பயன்படுத்தலை. ஏன்னா கடவுள் என்ன சொல்லியிருக்காரு, எல்லாரும் சகோதர சகோதரிகள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ உன்னால் மற்றவங்களுக்கு உதவி செய்ய முடிஞ்சும் நீ பண்ணாமல் இருக்க பார்த்தியா, அதனால தான்டா போகலாம் நரகத்துக்கு அப்படின்ட்டார். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னது, நாம் எதிர்பார்க்கணும். என்னத்த, மோட்சத்தை எதிர்பார்த்த வாழ்க்கை வாழணும். அதை விட்டுவிட்டு நான் இப்போ என்கிட்ட காசு இருக்குது, நான் சம்பாதிச்ச காசு, நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் சொல்லவே வேணாம், என்னென்னமோ பண்ணுறாங்க. ஸோ என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு வாழ்ந்துட்டு இருந்தோம்னா என்ன நடக்கும்னு ஏசப்பா சொல்லிட்டார். நான் சொல்ல, நீங்கள் சொல்ல, ஏசப்பா சொல்லிட்டாரு. ஓகேங்களா? இறுதியாக ஒரு விஷயம், என்ன விஷயம், கடவுள் நாம் எப்பயுமே கடவுள் நேரில் வந்து சொல்லிட்டோம் அப்போ பார்த்துக்கலாம்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா கடவுள் அதுக்காக என்ன விட்டுட்டு போயிருக்காரு, நமக்கு அவருடைய இறை வார்த்தைகளை வந்து விட்டுட்டு போயிருக்காரு. ஓகேங்களா? அந்த காலத்துலையாவது வெறும் இறைவாக்கினர்கள் பேசுனதாக இருந்தது. நம்மக்கிட்ட இப்போ இருக்கிற பைபிளில் யாரெல்லாம் பேசுனது இருக்குது? ஏசப்பா பேசுனது இருக்குது, எல்லாரும் பேசுனது இருக்குது, நமக்கு தேவையான லாங்குவேஜில் இருக்குது, எல்லாரோட வீட்லேயும் ஒன்று ரெண்டு மூணாவது பைபிள் இருக்குது. ஓகேங்களா? இவ்வளோ விஷயங்கள் கடவுள் நமக்கு கொடுத்துட்டாரு. அதனால் இனிமேலாவது கடவுளுடைய வார்த்தையை கேட்டு அதை தியானித்து அதன்படி நடந்தோம்னா நாமளும் எங்கே போகலாம்? ஆபிரகாமின் மடி இருக்கக்கூடிய மோட்சத்துக்கு போக முடியும். ஓகேங்களா? இனிமேலாவது மோட்சத்துக்கு போகக்கூடிய வழி என்னன்னு யோசிப்போம். சரிங்களா? தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.